அம்மா சின்னதாய் அம்மாவா நீ? உன் பிள்ளைக்கு நல்லபடியா பிரசவம் ஆயிட்டு, சுக பிரசவம் தான். பையன் பிறந்திருக்கான், உன பேர மறந்திருக்காமா? தாயும் பிள்ளையும் நல்லபடியா இருக்காங்க, போய் பாருமா.
பேர மறந்துக்கான பேர எம்பிட்டு அழகா இருக்கா வேறு, கைய கால உதவிட்டு கிடக்கான. அப்பா இந்த பிள்ளைய பக்கத்துக்கு என் மகன் என்ன பாடுபட்டிருக்கா, எத்தனை நாள் வயிறு வச்சு அழுது கிடந்திருக்கா. இன்னைக்குதான் நல்லபடியா பிறந்து வெளியே வந்திருக்கான் பேரன். அப்பா நான் வேண்டின சாமியா தானே கைவிடல, நல்லபடியா பிள்ளை பிறந்துட்டு. ஏமா பிள்ளையெல்லாம் பார்த்தாச்சுலாமா, வெளியே போமா, ஓயாம உள்ள இருந்து தொந்தரவு பண்ணக்கூடாதும்மா. நாங்க எப்ப கூப்பிடுவோமோ அப்பதான் உள்ள வரணும். இப்ப பார்த்தாச்சுலாமா, வெளியே போமா. ஏமா நரசம்மா இப்ப தானே உள்ள வந்திருக்கு, பிள்ளைய செத்தியெல்லாம் பாத்துருக்காருன்னு வெளியே போ வெளியே போய் துரத்துறியாமா. நான் என்ன செஞ்சுட்டு இப்ப பிள்ளைய தூக்கிட்டா ஓட போறேன், பிள்ளை அங்கதான் படுத்து கிடக்கு, பிள்ளை தூக்கிட்டா ஓட வரப்பல என்ன வெளியே போ வெளியே போய் துரத்துத. சரி போறேன், கோபப்படாதம்மா நரசம்மா. எல்லாம் என்ன குளிர் குளிருது, என்ன கொசு கடி புடுங்குது, அப்படிதான் புடுங்குது, இருக்கே முடியல. கைய காலம் ஆட்டாம இருக்கணும், செத்தி நேரத்துக்கு இருக்கே முடியல. அந்த புடுங்கு புடுங்குது, கைய காலம் ஆட்டி இருந்தா கொசு கடியாம இருக்கு. எப்படி கிடந்த இத்தனை நாளா வெளியே அப்பா செத்திய நேரம் இருக்க முடியல, கடி கடின்னு கடிக்குது கொசு. அது எனக்கு தான் இப்படி கடிக்கிறதே தெரியல.
நான் தான் சோத்த கண்டு கொடுத்தாலே வீட்டுக்கு வாங்க வீட்டுக்கு வாங்க நீங்க தான் போக மாட்டேங்கல, இங்கதான் இருப்போம் வாங்க தான் இருப்போம் அப்படின்னு. இப்ப கொசு கடிக்கணும் நான் என்ன செய்யட்டும்? ஏன்னா நம்ம ஊரா காத்தாடி போட்டு இருக்கிறது கொசு கடின்றதுக்கு. அப்படிதான் கையை கால அசைக்கிட்டு தான் இருக்கணும். என்ன செய்ய, பிள்ளை பிறந்தாதான் வீட்டுக்கு போகலாம், பிள்ளை இன்னும் பிறக்கல. ஏழை நீ ராத்திரி புள்ள பிறந்துருன்னு சொன்னாவில பிறந்தமா பிறக்காதால வீட்டுல கண சோழி கிடக்கு, அதை போட்டு இங்க வந்து இருக்காம குடும்பமே வெளியே தெருவுல கிடந்த மாதிரி ஆஸ்பத்திரி வெளியே கிடக்கும். பிள்ளையும் பிறக்க மாட்டேங்க, வீட்டுல வலிக்கு வலிக்குன்னு தேத்தி அப்படிதான் அது அப்பாடி ஆத்தாடி கொண்டு சேர்த்தாச்சு. இன்னும் வலி வரலையே, வலி வந்து பிறந்தாதெல்லாம் நல்லா இருந்துச்சு. என்ன செய்ய காத்திருக்கா தெரியல. ஆபரேஷன் பண்றா ரொம்ப செலவுல. அவன் நம்மகிட்ட பேசிட்டு இருக்கும்போது நர்ஸ் வந்து உன் பிள்ளைக்கு வலி வந்து இங்க வந்து வெளியே நின்று பேசிட்டு இருக்கேன், வலி சத்தம் மட்டும் உள்ள கூட்டு போயிருக்கா, வலி வந்திருக்குன்னா இவளுக்கு போயிருக்கா, உள்ள பிறந்தா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போனா. நம்மளும் அதான் நினைச்சிட்டு இருக்கோம். வயிறு வலி வேற வந்திருக்கு, புள்ள பிறந்திருக்க நேரத்திற்கு பிறந்திருக்கலாம், இவன் வெளியே வந்து தகவல் சொல்லியிருக்கலாம், இவளையும் காணும் நர்ஸையும் காணும், என்னதான் உள்ள நடக்குன்னு தெரியல.
ஏன்னா புள்ள பிறந்தாதான் வந்து சொல்லிடுவாள மருமவ பிறக்கல போல, அதான் உள்ள நிக்கா போல. ஆள் எல்லாம் போல சத்தம் போடாவா, புள்ள பிறந்தது யாரு யாருன்னு கூப்பிடுவா. அப்ப போலன்னா ரொம்ப மானங்கனே இப்படி சத்தம் போட்டு போடாவா, அதான் உள்ள நிக்கா போல. சரி செத்தி நேரம் இருந்து பாக்கா, பிறந்துச்சுன்னா பிள்ளைய பார்த்துட்டு அந்த மாதிரி வீட்டு கிளம்ப. எந்த குளிர்லயும் கொசு வரலையும் நம்மளால இங்க இருக்க முடியாதுப்பா. என்ன புடுக்கு புடுங்குது கொசு.
என்னடி புள்ள பிறந்துட்டா பிறக்கலையா, சும்மா வெளியே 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 அலைஞ்ச மாதிரிதான் இருக்கு. உள்ள போறா வெளியே வர, உள்ள போறா வெளியே வர அப்படின்னு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்ச மாதிரி இருக்கு. என்ன கதைன்னு சொன்னாலும் தெரியும், அதுன்னு சொல்ல மாட்டாங்க. பாக்குறது உங்களுக்கு என்ன வெளியே இருக்க உங்களுக்கு என்ன பறிக்காச்சு அப்படின்னு நம்மள போட்டு ஒரு கடி கடிக்கு. என்னதான் சொன்னா புள்ள பிறந்துட்டா பிறக்கலையா?
ஏய் எனக்கு சின்னதாய்க்கு குழந்தை பிறந்துட்டுக்க, நம்மளுக்கு எல்லாம் பேரன் பிறந்திருக்கான். பேரன் என்ன கஷ்டப்பட்டா தெரியுமா, எப்படியோ கஷ்டப்பட்டு நார்மலா பெத்துட்டா. பேரனா பேரனை பார்த்து நல்ல கையை காலை அடிச்சுட்டு கிடக்கான், கண்ணை உருட்டி உருட்டி முழிக்கான். பாக்குறதுக்கு அப்படியே ஒரு அழகா இருக்கான், நல்ல கலரா இருக்கான் நம்ம பேரன்.
ஏ அப்பா யாரும் பிறந்துட்டா நான் எத்தனை நாள் ஆஸ்பத்திரி வெளியே காத்துக்கண்டு, ஆனா இப்ப பிறக்க அப்ப பிறக்க கொஞ்சம் கொஞ்ச நேரத்தை வந்து கொஞ்ச நேரத்தை வந்து அப்படி எனக்கு நானே ஆஸ்பத்திரியில வெளியே இருக்கே முடியாது. என்ன குளிர் என்ன கொசு கட்டி, நல்ல வேலை பேர மறந்துட்டேன் அப்படின்னு ரெண்டு நாளா வீட்டுக்கு போயிடலாம்ல. எனக்கு இப்பதான் மனசு நிம்மதியா இருக்கு. மருமகளை என்ன சொல்ற, நம்ம கொல்லு பேரம் பிறந்திருக்கான், கொல்லு பேரம் வந்து வருது, அவனை தூக்கிட்டு அங்க அங்க அவங்க கூட நான் இத்தனை நாள் ஒத்தியில இருந்து இருந்து காலத்தை ஓட்டிய சொன்னியா கொல்லு பேரம் கூட இருக்கணும். நான் முந்தானத்தே கனவு கண்டனா கொல்லு பேரம் தான் பிறப்ப நார்மலா பிறந்து நல்லபடியா பிறந்து நம்ம குலதெய்வம் நம்மளுக்கு கை விடல.
நான் வயிறெல்லாம் பெருசா இருக்கு, என்னத்த பையனை பெற போறா, பொம்பளை பிள்ளை தான் பெருவா போற அப்படின்னு நினைச்சிருந்தேன். யாருக்குன்னா என் மோனுக்கே மூணு பொம்பளை பிள்ளை, அவன் பொம்பளை பிள்ளையோட கழிச்சு மாறியும் பொம்பளை பிள்ளை ரொம்ப சேரலாம் நினைச்சேன். நல்ல வேளை ஆம்பளை பிள்ளைய பெத்துட்டா, நார்மலா பெத்துட்டா, அதே போதும். நம்ம குலதெய்வம் கும்பிட்ட குலதெய்வம் நம்மளை கைவிடல. கோயிலுக்கு போயிருந்தோம் ரெண்டு நாள்ல. அந்த நர்ஸ் பொம்பளை வெளியே வந்து சொன்னாத்த இப்படி பிள்ளை பிறந்திருக்கு, உங்களுக்கு பேர வந்திருக்கா அப்படின்னு. அதனால நானும் உள்ள போய் பார்த்தேன் சந்தோஷமா. சேர்த்தி நானும் பார்க்க விட்ட மாதிரி வெளியே வாங்க வெளியே வாங்கன்னு உள்ள நிக்க விட மாட்டேக்கா. துரத்து துரத்து துரத்துதா. வெளியே வந்த பார்த்தா சும்மா இருக்கா. ரெண்டு மணி நேரம் கழிச்சு வந்து பாருமா அப்படின்னு சொல்லிட்டா. பிள்ளையெல்லாம் சுத்தப்படுத்தி தாரா, அப்புறம் வந்து பாருமா அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டா. நானும் மாறி போய் பார்க்கணும்னு கேட்க ஒரு தடவை சொன்னா புரியாதாமா மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்க, தொந்தரவு பண்ணிட்டு இருக்க, வெளியே போமா அப்படின்னு ஒரே வெளியே பத்திட்டா. நானும் வந்துட்டேன். பையன் நல்லா மூக்கு மூலியமா இருக்கானா, கையை கால் நல்லா ஆட்டினானா, அழுதானா நீ அழுது சத்து கேட்டே அதுக்கு முன்னாடி வெளியே துரத்திட்டால. அவன் என்னத்தை நிக்க விடுவான்னு அப்படி துரத்துன மாதிரி அங்கவே என்னத்தை பார்க்க. சரி சரி ரெண்டு மணி நேரம் கழிச்சு போய் பாக்கணும் அப்ப நான் போய் நல்லா பாத்துட்டு வரேன். அவன அவன் என்ன வரத்தவரான் போல, பெருசா வளர்ந்த அவனுக்கு சண்டை வளர்க்கறதுக்கு ஒரு ஆள் தனியா இருக்கணும் போல, அந்த மாதிரி சேட்டை பண்ணுவான் போல. கையை காலை போட்டு என்ன போட்டு ஆட்டிட்டு கிடக்கான், கண்ணை வெட்ட வெட்ட முழிச்சிட்டு கிடக்கான். கையை காலை அப்படிதான் சிரமிச்சதுனால சுத்திட்டு கிடக்கு. அவன் ஒரே கரையில கிடக்க மாட்டான் போல, போட்டாலும் உருண்டுகிட்டே வருவான் போல, அப்படி சேட்டை பண்ணுவான் போல, அப்படி முழிச்சிட்டு கிடக்கான் வெட்ட வெட்ட.
யாரு அவன் கொல்லு வேற ஆச்சே, மூணு பொம்பளையே செய்து என்ன சேட்டை பண்ணாலும் அட்டுலி அவளையில பூரா அடிக்கிறதுக்கு வந்துட்டாங்க. கொல்லு வேற யாராவது என்கிட்ட சண்டைக்கு வரட்டும், என் பேத்திய மாதிரி என் பேரன் விட்டு சண்டை போட்ட வரலன்னா பாரு.